அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நவீன கால குழப்பங்களும் அதற்கான தீர்வுகளும் நம்ம ஒன்றுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். அதுவும் அல் குர்ஆனோடு கனெக்ட் பண்ணி நம்ம பார்த்துட்டு வரோங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முக்கியமான ஒரு விஷயம், ஒரு தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு ஃபித்னா. ஏன் பெயர் தாங்கி முஸ்லிம்களிடம் கூட இந்த விஷயங்கள் இருக்கிறது. அதை நாம் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ், அல் குர்ஆனோடு கனெக்ட் செய்து அதற்கான மறுப்பை. அதுக்கு பேர் தாங்க Zero-Shame Culture. அது என்ன Zero-Shame Culture என்றால், இந்த பரவலாக சமுதாயத்தில் பரவி இருக்கக்கூடிய ஒரு கருத்து. இது என்ன சொல்லுது அப்படின்னா, மனுஷங்க யாருக்கும் நீங்கள் வெக்கப்பட வேணாம், குற்ற உணர்ச்சிலாம் நீங்கள் எதுவும் கொள்ள வேண்டாம், நாணம், வெக்க உணர்வு இதெல்லாம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு தத்துவம் தாங்க இது. எந்த அளவுக்கு என்றால், இஸ்லாத்தில் பாவமாக கருதப்படும் விஷயங்களை கூட இது வந்து அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை என்பது போல சொல்லக்கூடிய ஒரு கல்ச்சர். சுலபமாக சொல்லணும்னா, எதை வேணாலும் நீ செஞ்சுக்கோ, எதை வேணாலும் காட்டிக்கோ, எதை வேணாலும் பேசு, வெக்கமே வேண்டாம், வெக்கம் என்பது ஒரு பலவீனமான பண்பு என்று காட்டக்கூடிய ஒரு நவீன கால குழப்பமான ஒரு சித்தாந்தம், வழிகேட்ட ஒரு சித்தாந்தம். இது வந்து வெக்கக்கேடான விஷயத்தை, வெக்கம் கெட்டவன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வெக்கமின்மையை துணிவாக மற்றும் நாணத்தை வந்து பலவீனமாக காட்டக்கூடிய ஒரு அம்சம் இது. இந்த வெக்க உணர்வு என்பது அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருட்கொடை என்று சொல்றாங்க. ஆனா இதை வந்து வெக்கம் என்பது ஒரு நஞ்சு என்பது போல சொல்லக்கூடிய ஒரு தத்துவம் தான் இந்த தத்துவம். அது என்ன சொல்லுது, வெக்கம் என்பது அதுக்கு நீ அடிமையாக இருக்க, உன்னை பிடிச்சு வச்சிருக்காது. வெக்கம் என்பதெல்லாம் சமூக கட்டமைப்பு தான், நீ வந்து மன்னிப்புலாம் கேட்க வேண்டாம், எதையும் தாராளமாக நீ வெளிப்படுத்தலாம். ஸோ இவங்க டோட்டலாக சொல்ல வர்றது என்ன, வெக்கம் இல்லாமல் நடந்து கொள்வது அதிகாரம் என்பது போல இவங்க பிக்சர் காட்டுறாங்க இந்த கல்ச்சரில். இதை குறிப்பாக எப்போ எங்கே பார்க்கலாம் நீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமூக ஊடகங்களில் பார்க்கலாங்க. மக்கள் வந்து பெருமையாக பகிர்றாங்க இல்லைங்களா, அவங்களோட தனிப்பட்ட நெருக்கமான விஷயங்களை, ஹராமான விஷயங்களை, ஹராமான உணவு சாப்பிட்றத. சில முஸ்லீம் யூடியூபர்ஸ் கூட இதை செய்கிறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு ஹிதாயத் தரணும், பாதுகாக்கணும். அசிங்கமான நகைச்சுவைகளை ஷார்ட்ஸு, ரீல்ஸ் என்ற பேரில், செக்ஷுவலான வீடியோஸை எனக்கு வெக்கமே கிடையாது என்பதை வெளிப்படுத்தி காட்டுறாங்க. கேட்டால் நான் வந்து ரியலாக இருக்கிறேன், யாருக்கும் நடிக்கலை என்று காட்டுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய திரைப்படம், பாடல்கள், காமெடி எல்லாத்துலேயும் என்னது, நிர்வாணம், விபச்சாரம், மதத்தை கிண்டல் செய்வது, பொதுவில் அசிங்கம் செய்வது, இதைத்தான் கலை என்றும் இதைத்தான் சுதந்திரம், ஃப்ரீடம் என்றும் என்ன செஞ்சுக்கிறாங்க, பெயரை மாற்றி வச்சிருக்காங்க. ஒரு புறம் ஃபெமினிஸ்ட் ஐடியாலஜியில் எக்ஸ்ட்ரீமாக இருக்கக்கூடியவர்கள், என்னுடைய உடல் என்னுடைய உரிமை, உன்னுடைய செக்ஷுவாலிட்டியில் வெக்கம் என்பது தேவையான ஒரு விஷயம் இல்லை, வெக்கப்பட வைப்பது தவறு என்றெல்லாம் சிலர் பேசி கொண்டிருக்கிறார்கள் இல்லைங்களா.
இன்னும் செல்ஃப் ஹெல்ப் கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா, வெக்கத்தை முழுவதுமாக நீக்கிடு, உன் ஆசையை தாராளமாக நீ பின்பற்று, எதற்கும் குற்ற உணர்ச்சி கொள்ளாத என்று சொல்லக்கூடிய ஒரு வழி தவறிய ஒரு கலாச்சாரம். ஸோ இந்த Zero-Shame Culture அழிக்க முயல்வது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமுதாயத்தில் பாவம் செய்யும்போது வரக்கூடிய வெக்கம் அதை டோட்டலாக அழிக்க பார்க்குது. அல்லாஹ்வுடைய பயத்தை என்ன செய்யுது, இல்லாமல் ஆக்க பார்க்குது. நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கு அவமானப்பட வேண்டாம் என்பதை நீக்கக்கூடியதாக இருக்கு. இயற்கையான நாணம் ஹயா என்பதை உடை தெரியக்கூடியதாக இருக்கு. உள்ளத்தில் தோன்றக்கூடிய இந்த குற்ற உணர்வு என்பது வந்து மனிதனை பாதுகாக்கக்கூடிய அல்லாஹ் கொடுத்த ஃபித்ரா, ஒரு அழகான ஒரு அற்கொடை என்று சொல்லாங்க. ஆனால் இந்த கலாச்சாரம் வந்து இதை முழுமையாக அழிக்கிறதுக்கு எல்லா விதத்திலையும் பாடுபடக்கூடியதாக இருக்கு. இந்த ஹயா நாணம் என்பது வந்து ஈமானுடைய ஒரு பகுதியாக இருக்கு. நம்ம ஹதீஸ்களில் பார்க்கலாம் இல்லைங்களா, வெக்கம் ஈமானின் கிளை என்றும் நம்ம பார்க்கலாம். பாவத்துக்காக ஒருத்தன் வெக்கப்படுறான் என்றால் அது அப்பதான் அவனுடைய ஆன்மா என்னவா இருக்கு, ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். அவன் வெக்கப்படலைன்னா அவனுடைய ஆன்மா இறந்து விட்டதுன்னு தான் அர்த்தம். ஸோ இந்த நாணம் வந்து குற்ற உணர்வு இது எல்லாமே நமக்கு பாதுகாப்பாக அல்லாஹ் ஏற்படுத்திய விஷயங்கள். இது ஏன் மோசமானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விபச்சாரத்தை சாதாரணமாக ஆக்கி விட்டுரும். ஆபாச அடிமைத்தனத்தை என்ன அது அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். வெக்கம் இல்லாமல் ட்ரெஸ் அணிவது, ஆஹ் ஆடை குறைப்பு கலாச்சாரமாகட்டும், பொது இடங்களில் ஹராமான செயல்கள் செய்யறது, பெற்றோரை மதிக்காமல் இருக்கிறது, மதத்தை கிண்டல் செய்யறது, அதிகமாக செல்ஃபிஷாக ஆக்கி விட்டுடும். இது நிறைய பேரை குடும்பத்துடைய ஏராளமான குடும்பத்துடைய முறிவுலாம் இதுக்கு காரணமாக இருக்கு. எந்த இடத்துல வெக்கம் என்ற உணர்வு அகன்று போயிடுச்சோ அங்க பாவத்தை நிறுத்துவதற்கு எதுவுமே இருக்காது. சுருக்கமாக சொல்லணும்னா இந்த Zero-Shame Culture என்பது வந்து மனுஷன் தவறு செஞ்சாலும் சரி, அசிங்கமா நடந்தாலும் சரி, எதற்கும் வெக்கப்பட வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு கலாச்சாரம். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது, வெக்கம் என்பது ஈமானுடைய ஒரு பகுதி, நமக்கான ஒரு பாதுகாப்பு, சரியான வாழ்க்கை நெறி. ஸோ முக்கியமாக அல் குர்ஆனுடைய இன்னஹு யாமுரு பில் ஃபஹ்ஷாய் என்று சூரத்துல் பக்ரால நம்ம பார்க்கலாம். இருபத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டாவது ஆயத்துங்க. இந்த Zero-Shame Culture என்பது வந்து ஃபாஹிஷாவை, அதாவது மானக்கேடான விஷயங்களை செலிப்ரேட் பண்ணக்கூடியதா இருக்கு, ஆதரிக்கக்கூடியதா இருக்கு. ஷைத்தானுடைய வேலையே இதுதானே, உங்களை வந்து மானக்கேடான விஷயத்தின் பால் ஷைத்தான் அழைக்கக்கூடியவனாக இருப்பான். ஷைத்தானுடைய வழியை பின்பற்றக்கூடியவர்கள் இவர்கள். வலா தக்ரபு ஜினா என்று அல்லாஹ் சொல்றான். இன்னஹு கேன ஃபாஹிஷா என்று சொல்றான். ஜினாவின் பக்கம் நெருங்காதீங்க, விபச்சாரத்தின் பக்கம், அது நிச்சயமாக ஒரு கேவலமாக விஷயமாக இருக்கு என்று அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் இஸ்ரால. ஆனா இந்த Zero-Shame Culture என்பது வந்து செக்ஷுவல் ஓப்பன்னஸ் ஆகட்டும், இம்மாடஸ்டி ஆகட்டும், ஹைப்பர் செக்ஷுவலைஸ்டு கண்டென்ட் ஆகட்டும், எல்லாத்தையும் நார்மலைஸ் ஆக்கி விட்டுது. அதெல்லாம் ஒரு பெரிய பாவம் இல்லை என்பது போல ஆக்கி விட்டுது. குலில் முஃமினூன யகுத்து மின் அபுசாரி ஹிம் என்று அல்லாஹ் சொல்றான். மூமினான ஆண்கள் தங்களுடைய பார்வையை தாழ்த்தட்டும் என்று சொல்றான். வ குலில் முஃமினாத்தி யக்தூதுன மின் அபுசாரி ஹின்ன, மூமினான பெண்கள் வந்து தங்களுடைய பார்வையை தாழ்த்த வேண்டும் என்று சொல்றான். ஆனா இந்த கலாச்சாரம் என்ன செய்யுது, உங்களுடைய உடலை என்ன செய்யுங்க, வெளிப்படுத்துங்க, எதற்கும் வெக்கப்படாதீங்க என்று சொல்லி கொடுக்குது. ஃபித்ராவுடைய ஒரு பகுதியே இந்த விஷயம் தாங்க, இந்த வெக்க உணர்வு தான் நாம் பாவம் செய்யும் போது. ஆனா இந்த Zero-Shame Culture முழுமையாக அல்லாஹ்வுடைய ஃபித்ரத்தை அழிப்பதற்காக ஒரு பெரிய கூட்டமே பாடுபட்டு கொண்டிருக்கு. இதற்காக பல அஜெண்டாக்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. சூரத்து நூரை நீங்கள் ஆழமாக படித்து பார்த்தீங்கன்னா நிறைய படிப்பினைகள் நமக்கு கிடைக்கும். குறிப்பாக இந்த Zero-Shame Culture க்கான மறுப்பு அதுலேருந்து நமக்கு நிறையவே கிடைக்குதுங்க. சூரத்து நூறுல அல்லாஹ் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள். முதலாவது ஹயா, அந்த வெட்க உணர்வு எவ்வளவு முக்கியத்துவம் என்று சொல்றான். பார்வையை தாழ்த்தும்படி சொல்றான். மானக்கேடான விஷயங்களை விட்டு நீங்கள் நீங்கி விடுங்கள் என்று சொல்றான். சமூக வாழ்க்கைக்கான நெறிமுறைகளை பாதுகாக்க சொல்லி சொல்றான். ஹிஜாபுடைய முக்கியத்துவத்தை சொல்றான். ஆடை ஒழுக்கத்தை பற்றி பேசுகிறான். மூட நம்பிக்கைகள், வதந்திகளை ஒடுக்குவதற்கான விஷயங்களை அவன் அங்கே பேசுகிறான். சமுதாயத்திலிருந்து சமுதாயத்தை பாவத்திலிருந்து காப்பதற்கான பல வழிமுறைகளை இந்த சூரா வந்து நமக்கு தெளிவாக மிக விரிவாக எடுத்து சொல்கிறது. பாவத்தை பரப்புபவர்கள் மீது நேரடி எச்சரிக்கை இந்த அல் குர்ஆனுடைய சூறால பத்தொன்பதாவது ஆயத்துல இருக்கு. இன்னல்லதீன யுஹிபூன அன் தஷி அல் ஃபாஹிஷத்து என்று அல்லாஹ் சொல்றான். இப்படி பரவ வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு ஆன எச்சரிக்கையை அல்லாஹ் சொல்கிறான். இந்த காலத்துல யார் இதெல்லாம் செய்றாங்க? அசிங்கமான ட்ரெண்டுகளை உருவாக்கக்கூடியவங்க, இந்த செக்ஷுவல் விஷயங்களை சாதாரணமாக ஆக்கக்கூடியவங்க, ஆபாசத்தை பரப்பக்கூடிய பக்கங்கள், நாளிதழ்கள், வெக்கங்கெட்ட இன்ஃப்ளூயன்சர்ஸ், யூடியூபர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன வேணால் செஞ்சுக்கலாம் அப்படின்ற சொல்லக்கூடியவர்கள் பின்பற்றக்கூடிய ஒரு பெரிய கூட்டமே செல்கிறது. அதே முப்பதாவது முப்பத்தி ஓராவது ஆயத்தை படித்து பாருங்கள். பார்வையை தாழ்த்த சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஆனால் இந்த Zero-Shame Culture என்பது உங்க கண்ணை நல்லா திறந்து வச்சுக்கோங்க, எல்லாமே நார்மல் என்று சொல்கிறது. பாவத்தையே நார்மல் என்று சொல்லக்கூடிய ஒரு கலாச்சாரம். யுத்னீன அலைஹின மின் ஜலாபி பிஹின்ன என்று அல்லாஹ் சொல்றான் முப்பத்தி ஓராவது ஆயத்துல. உங்களுடைய ஜில்பாவை நீங்கள் அரிய கண்ணியமாக அணிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஆனா இந்த கல்ச்சர் என்ன சொல்லுது? Zero-Shame Culture, உடலை நீங்க வெளிப்படுத்துங்க, அதுதான் சரி, ஆடைகளை குறையுங்கள் என்று சொல்கிறது. சூரத்து நூறுல நீங்க பார்க்கலாம், அனுமதி இல்லாம யார் வீட்டுக்கும் நுழையாதீங்க என்று சொல்லுது. ஆண் பெண் கலப்பை வந்து தவிர்க்க சொல்லுது கூடுமான வரைக்கும். பிரைவசியை பற்றி அதிகமாக பேசக்கூடிய ஆயத்துக்கள் இதுல இருக்கு. ஆனா இந்த கல்ச்சர் என்ன செய்யுது? Zero-Shame Culture எல்லா எல்லைகளையும் உடைக்குது. சூரத்து நூறு வந்து எல்லா எல்லைகளையும் பாதுகாக்கிறது. இந்த கல்ச்சர் வந்து இதையெல்லாம் தனி உரிமை என்று சொல்கிறது. இந்த கல்ச்சர்ல கன்சென்ட், ஒப்புதல் ரெண்டு பேருக்கும் இருந்தா எதுவுமே பிரச்சனை இல்லை, ஜினா என்பது பிரச்சனை இல்லை, விபச்சாரம் என்பது என்று சொல்லக்கூடிய ஒரு கல்ச்சர். ஆனா இரண்டாவது ஆயத்தை நீங்க பார்க்கலாம், ஜானியத்து ஜானி என்று வரக்கூடிய ஆயத் ஜினாவை பெரும் பாவமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். சமுதாயத்தை அழிக்கும் விஷயமாகவும் சொல்றான், அதற்கான தண்டனையும் சொல்றான். ஸோ உங்களுக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் இருக்க தேவையில்ல, மன்னிப்புலாம் யார்ட்டையும் நீங்கள் கேட்க தேவையில்ல, வெக்கப்பட தேவையில்லை என்று இந்த கல்ச்சர் சொல்லும்போது வல்லாஹு யுரீது அன் யதூப அலைக்கும் என்று அல்லாஹ் சொல்றான் இருபத்தி ஓராவது ஆயத்துல. அல்லாஹ் உங்களை தூய்மைப்படுத்த விரும்புகிறான் என்று. ஸோ இது போன்ற விஷயங்களை விட்டும் நம்முடைய முஸ்லிம் உம்மத்தை மக்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம்.